வணக்கங்க. தமிழ்நாட்டில் அப்பப்போ சில ரியாலிட்டி ஷோ சில சர்ச்சைகளில் வந்து சிக்கும். அப்படி சர்ச்சையில் வந்து சிக்கின ஒரு ரியாலிட்டி ஷோ தான் bigg boss. அந்த பிக் பாஸ்ல நடிகை yashika, அதுக்கப்புறம் நடிகை vijayalakshmi என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தா, bigg boss வீட்டில் சில கொடுமைகள் நடந்தது, அதே மாதிரி சில விஷயங்கள்லாம் திட்டமிட்டு வந்து நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. bigg boss 2 டைட்டிலை ritvika வெல்வார் என்று தனக்கு தெரியும் என யார் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போறோம். bigg boss 2 டைட்டிலை பார்வையாளர்களை ஏமாற்றிவிட்டு ஐஸ்வர்யாவுக்கு கொடுத்து விடுவார்கள் என்று முதலில் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் மக்களின் ஓட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்களுக்கு மதிப்பு கொடுத்து ரித்விகாவுக்கு இந்த டைட்டில் வந்து கொடுக்கப்பட்டுள்ளது. ritvika தனது கையில் பிக் பாஸின் கண்ணை பச்சை குத்தியது வீண் போகவில்லை என்றும் தெரிவித்துள்ளார்கள். அதோடு மட்டும் இல்லாம vijayalakshmi என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தா, bigg boss 2 வீட்டில் இருந்து வெளியே வந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்த ஒரு வீடியோவை ட்விட்டரில் போட்டுள்ளார் ஐஸ்வர்யா. முன்பு எடுக்கப்பட்ட அந்த வீடியோவில் அவர் செம்ம ஆட்டம் போட்டிருக்காங்க. ஆனா வீடியோவை பார்த்தா எப்படா வெளியில வருவோம் என்று அவர் காத்திருந்தது போன்று தெரிகிறது அப்படிங்கிறது மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. bigg boss 2 ரன்னர் அப்பான ஐஸ்வர்யா ரித்விகாவை வாழ்த்தி ட்வீட் போட்டுள்ளார். உனக்கு இந்த டைட்டில் கிடைக்கும் என்று ஏற்கனவே எனக்கு தெரியும், வாழ்த்துக்கள், விரைவில் சந்திக்கலாம், we love we love Bigg Boss என்று ட்விட்டில் அவர் கூறியுள்ளார். இது ஒரு பக்கம் இருக்க, கமலஹாசன் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், கொஞ்சம் சூசகமா இந்த புகைப்படத்தை ritvika நிச்சயம் பத்திரமாக வைத்திருப்பார், போராடி வாங்கியதல்லவா, மறக்க முடியுமா அப்படின்னு கொஞ்சம் உள்குத்தாவே வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னே வந்து சொல்லலாம். நடிகை கஸ்தூரி இப்ப சமீபமா விமர்சனத்துக்குள்ள வந்து பார்த்தோன்னா சிக்கின கஸ்தூரி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தா, bigg boss 2 சீசனில் 3 எபிசோடு பார்த்தவுடன் ritvika தான் வெற்றி பெறுவார் என்ற முடிவுக்கு வந்து விட்டாராம் நடிகை கஸ்தூரி. உயிரை கொடுத்து டாஸ்க் செய்து ஐஸ்வர்யாவுக்கு பக்கபலமாக இருந்தவர் yashika. வயதில் சிறியவர் என்றாலும் மெச்சூர்டாக நடந்து கொண்டார் yashika. அதே சமயத்தில் மகத்துடன் கொஞ்சம் காதல்ல வந்து பார்த்தோன்னா சிக்கிட்டாங்க. இப்படி bigg boss வீட்டுக்குள்ள பல வந்து பார்த்தோன்னா கொடுமைகளும், அதாவது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான வந்து கொடுமைகளும் சில திட்டமிட்ட வந்து பிளான்களும் முன்னக்கூடியே வந்து பார்த்தோன்னா நடந்தது. அதனாலதான் ritvika வந்து டைட்டில் வின்னர் ஆனாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம யாஷிகாவும் விஜயலட்சுமியும் ஆதங்கமா வந்து தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.